பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வாலா அலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம். இது உங்களுடைய Islamiya paathai channel. இன்றைக்கி நம்ம வந்து பார்த்திங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையில் அற்புதங்களை நிகழ்த்திய ஒரு துவாவை பார்க்க போகிறோம். வெறும் ஒரு வரி தான், சும்மா ஒரு 4 தடவை ஓதி பாருங்க, உங்களுக்கே மனப்பாடம் ஆயிரும். ஆனால் இதை வந்து அவர்கள் தங்களுடைய மனைவியர்களுக்கு கற்றுக் கொடுத்த ஒரு துவாவாக இருக்குது. நமக்கு தினமுமே எவ்வளவோ தேவைகள் இருந்துகிட்ருக்கு. பெரிய பெரிய விஷயங்கள் தேவைகள் இருந்தாலும் அவசர தேவை, உடனடி தேவைன்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு சின்ன சின்ன விஷயம் நம்ம லைஃப்பில் நடந்துக்கிட்டே தான் இருக்கும். நல்லா கவனித்து பார்த்தா தெரியும், நமக்கு இன்றைக்கி அந்த விஷயம் வந்திருக்கும், அது இன்றைக்கே அது நல்லபடியாக முடிஞ்சால் அதில் நமக்கு ஒரு நிம்மதி இருக்கும். அப்படி இல்லாட்டினா அந்த விஷயம் இன்றைக்கி அது ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னா திருப்பி அதை நம்ம செய்ய முடியாத மாதிரி இருக்கும். அந்த சமயத்துலலாம் நமக்கு ஒரு தேவை வரும்போது உடனே அல்லாஹ் வந்து நமக்கு பதில் கொடுக்கக்கூடிய அரை மணி நேரத்தில் நமக்கு அதனுடைய ரிசல்ட் கிடைக்கக்கூடிய ஏதாவது ஒரு அமல் தெரிஞ்சு வச்சுட்டா நமக்கு ரொம்ப பலனுள்ளதாக இருக்குமே அப்படின்னு நம்ம நினைப்போமே. அந்த மாதிரி அவர்களுடைய வாழ்க்கையில் அவசரமாக ஒரு தேவை வந்திருக்கு. அந்த சமயத்தில் இதை ஓதியிருக்காங்க. முதல்ல நான் நிகழ்வை சொல்கிறேன் பாருங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து அவங்களுடைய மனைவியருடைய ஒருத்தவங்களுடைய வீட்டில் இருக்கிறாங்க. இருக்கக்கூடிய நேரத்தில் அங்கே வந்து உரம்பரை வராங்க. விருந்தினர் வந்ததுனால அவர்களை வந்து ஏதாவது விதத்தில் நம்ம கவனிக்கணுமேன்னு சொல்லிட்டு இவங்க நினைக்கிறாங்க. ஆனால் நமக்கே தெரியும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்துலலாம் எவ்வளோ வந்து அவங்களுடைய வாழ்க்கையில் அவங்க கஷ்டப்பட்டிருக்காங்க, எவ்வளோ வறுமையில் இருந்திருக்காங்க, அவங்க வீட்டில் அடுப்பெல்லாம் எரியாமல் இருந்திருக்கு, பாதி நாட்கள் வந்து வெறும் பேரித்தம்பழத்தையும் தண்ணியை மட்டுமே குடித்து வாழ்ந்திருக்காங்க. பால் கூட வந்து அவங்களுக்கு இல்லாத அளவுக்குலாம் கடுமையான சோதனை காலத்தில் தான் அவர்கள் வாழ்ந்திருக்காங்க. அந்த அளவுக்கு அவர்களுக்கு நெருக்கடியும் வறுமையும் இருந்து கொண்டிருந்துச்சு. அப்படி இருக்கும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து அங்கே இருக்கிறாங்க. அந்த சமயத்தில் வந்து விருந்தினர் வரும்போது அவர்களுக்கு கொடுக்கறதுக்கு எதுவுமே இல்லை. ஆனால் விருந்தினரை உபசரிக்கிறது அப்படிங்கிறது நமக்கு சுன்னத்தாக இருக்குது. அதை வந்து நபி அவர்கள் எப்போதும் விடாமல் செய்து வந்திருக்காங்க. அந்த சமயத்தில் தான் நம்ம அல்லாஹ்விடத்தில் எப்படியாவது அந்த விருந்தினர்களுக்கான உணவை பெற்றுக்கொள்ள வேண்டுமேன்னு சொல்லிட்டு இந்த துவாவை ஓதுறாங்க. அந்த துவா தான் அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்க மின் ஃபல்லிக்க வ ரஹ்மதிக்க ஃபஇன்னஹு லா யம்லிகுஹா இல்லா அந்த. யா அல்லாஹ், உன்னுடைய அருளையும் உன்னுடைய ரஹ்மத்தையும் எங்களுக்கு தருவாயாக, உன்னையின்றி அதை தரக்கூடியவர்கள் வேறு யாரும் இல்லை, அதற்கு வேறு யார்கிட்டையுமே சக்தி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஓதுறாங்க. இதை ஓதன உடனே என்ன அதிசயம் நடந்துச்சுன்னு பாருங்கள். உடனே அவங்க வீட்டுக்கு வேற ஒருத்தவங்க வந்து கதவு தட்டுறாங்க. கதவு தட்டணுன்னு இவங்க போய் திறக்கிறாங்க. திறந்து பார்த்தா வந்தவங்க ஒரு கூடை நிறைய பழங்களை கொண்டு வந்து இவர்களுக்கு அன்பளிப்பாக கொடுத்துட்டு போகிறாங்க. சுபஹானல்லாஹ், இவங்க வீட்டில் எதுவுமே இல்லை, விருந்தினர் வந்திருக்காங்க, விருந்தினருக்கு ஏதாவது கொடுக்கணுமேன்னு சொல்லிட்டு கவலையோடு அவங்க வந்து எவ்வளோ முயற்சியெல்லாம் பண்ணி பார்த்துட்டு இதை வந்து ஓதுறாங்க. இதை ஓதுன உடனே அல்லாஹ் வந்து பாருங்கள், அவர்களுக்கு எது வேணுமோ அதை அப்போவே வந்து வேற ஒரு ஆட்கள் மூலமாக அனுப்பி வைக்கிறான். வர்றவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, ஒரு கிஃப்டாக கொடுக்குறாங்க. நம்மளே பொதுவாக வந்து நம்மளை சேர்ந்தவங்களுக்குலாம் ஏதாவது உணவெல்லாம் அனுப்பி விடுவோம்ல, அந்த மாதிரி வந்து வந்தவங்க ஒரு கூட நிறைய வந்து பழங்களை கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அவர்களுக்கு அந்த பழங்கள் எப்படி கிடச்சிச்சு அப்படிங்கிறத பற்றி அறிவிப்பில் வரல. அவங்க ஏதாவது விவசாயம் செய்யக்கூடியவர்களாக இருக்கலாம். விவசாயம் செஞ்சதுக்கு பிறகு அவங்களுக்கு நிறைய வந்து விளைச்சல்ல வந்ததை வந்து அவங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு கொடுக்கக்கூடியவங்களாக கூட இருந்திருக்கலாம். அந்த மாதிரி ஏதாவது ஒரு விதத்திலிருந்து என்ன இருக்குன்னா அவர்களுக்கு வந்து கதவு தட்டி அந்த ஒரு கூடை நிறைய பழத்தை வந்து கொடுத்துட்டு போகிறாங்க. இப்போ அந்த பழத்தை என்ன பண்ணுறாங்கன்னா இவங்க வந்து விருந்தினர்களுக்கு வந்து கொடுக்குறாங்க. கொடுத்து உபசரித்து நல்லபடியாக அவர்களிடத்துல பேசி அவர்களை வந்து அனுப்பி வைக்கிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அறிவிப்பில் கொடுக்கப்பட்டுள்ளது. ரொம்பவே சந்தோஷமாக திடீர்னு அவங்களுக்கு ஒரு தேவை வரும்போது இதை ஓதிய உடனே அந்த தேவைக்கான ஒரு விஷயத்தை அல்லாஹ் கொடுத்துட்டான். அதே மாதிரி உங்களுக்கு பண கஷ்டமாக இருக்கலாம், இல்லை இதில் சொன்ன மாதிரி நம்ம வீட்டுக்கு விருந்தினர் வந்து நம்ம கையில் எதுவுமே இல்லாமல் இருக்கலாம், இல்லை ஏதாவது ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வு வரும், ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் வந்திருக்கும், ரொம்ப முக்கியமானவங்களாக இருப்பாங்க, நம்ம ஏதாவது கிஃப்ட் செய்யலாம்னு நினைப்போம். ஆனால் நம்மள்ட்ட காசு இருக்காது, நம்மள்ட்ட காசு பிரச்சனை தான் அதிகமாக இருந்துகிட்ருக்கும். அதுக்கும் நீங்கள் இதை ஓதிக்கொள்ளலாம். அல்லாஹுடைய புறத்துலேருந்து அந்த பணம் உங்களுக்கு வேறு வழியில் வந்துடும். அதே மாதிரி அந்த உணவு உங்களுக்கு வேறு வழியில் வந்துடும். அதே மாதிரி உங்களுக்கு எந்த விஷயங்கள் வந்து அவசரமாக தேவைப்பட்டாலும் அதற்கான ஒரு விஷயத்தாக அதை பெற்றுக்கொள்வதற்காக இதை ஓதி பாருங்க. எப்படிப்பட்ட அவசர தேவையும் உங்களுக்கு அல்லாஹுடைய கிருபையில் ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளேயே வந்து உங்களுக்கு பதில் கிடச்சிரும். எப்போ ஓதுனாலும் சரி உணர்ந்து ஓதுங்க. தொழுகை இல்லாதப்போ ஓதலாம், ஒழு இல்லாதப்போ ஓதலாம். ஆனால் மனசார உணர்ந்து ஓதுனா அதை கொண்டே நம்ம அந்த பலனை வந்து அடைந்து கொள்ள முடியும். நிறைய பேர் வந்து நினைக்கிறாங்க தொழுகை இல்லாதப்பெல்லாம் ஓதக்கூடாதுன்ட்டு. அல்லாஹ் வந்து ஒரு சில விஷயங்களை மட்டும் தான் நமக்கு தடுத்து வைத்திருக்கான். அதை தவிர மற்ற விஷயங்களெல்லாம் நம்ம செய்யறதுக்கு அனுமதி பெற்றவங்களாக இருக்கிறோம். அந்த நாளில் நம்ம அல்லாஹ்வை அணுகாமல் நம்ம வேறு யார் இடத்துல அந்த நாளில் வந்து ரிஜிக்கை பெற்றுக்கொள்ள முடியும், உதவியை பெற்றுக்கொள்ள முடியும். அப்போ நமக்கு வந்து எல்லா நாளும் தேவை இருக்கிறதுனால எல்லா நாட்களுமே இதையெல்லாம் நீங்கள் ஓதிக்கொள்ளலாம். உங்களுடைய அவசர தேவைக்கு, உடனடி தேவைக்கு இதை ஓதி பாருங்கள். இப்போ கூட உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயங்கள் தேவைகள் இருந்துட்டு இருந்தால் இதை ஓதி பாருங்கள். அல்லாஹ் உங்களுக்கு அதற்கான உதவியை புரிவான். இதே மாதிரி இன்னொரு வாஜிஃபாவும் இருக்குது. அதை ஓதினால் போதும், நீங்கள் எதுவும் செய்ய வேண்டாம். அல்லாஹுடைய உதவியும் வெற்றியும் உங்களுக்கு எப்போதுமே எல்லா காரியத்திலையும் வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் நினச்சாவே போதும், அந்த காரியம் ஈஸியாக நடந்துடும். அதுக்கான ஆளையும் அதற்கான நேரத்தையும் அல்லாஹ்வே அமைத்து கொடுப்பான். அந்த வாஜிஃபாவை நான் கமெண்ட்டில் கொடுக்குறேன், நீங்கள் அதை கிளிக் பண்ணி பாருங்கள்.